Hello students, welcome to four care Academy. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். இன்றைக்கி தமிழ் ஃபுல் மாடல் எக்ஸாம் தான் ஒன்று பார்ப்போம். இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா இஓ கிரேட் த்ரீ ரெண்டாயிரத்தி பதினேழில் நடந்த ஒரு கொஸ்டின் பேப்பரில் உள்ள தமிழ் ஹண்ட்ரட் கொஸ்டின் பார்ப்போம். இந்த வீடியோ வந்து முழுமையாக பார்த்துட்டு நூற்றுக்கு எவ்வளோ கொஸ்டின் கரெக்ட் அப்படிங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நியூ ரீசெண்டாக நடந்த கொஸ்டின் பேப்பர்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணி வீடியோ போட்டிருக்கு. அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பிளேலிஸ்ட்டாக வந்து கொடுக்குறேன். பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, இன்றைக்கான முதல் கொஸ்டின், உம் என்று அம்ம எவ்வகை சொல் என்பதை கண்டறிக. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உம் என்று அம்ம இதெல்லாம் வந்து இடைச்சொல். அடுத்தது, கண்ணன் நோயின்றி வாழ்ந்தான் எவ்வகையான எச்சம்? ஆன்சர் கண்ணன் வந்து நோயின்றி வாழ்ந்தான் அப்படிங்கிறது குறிப்பு வினையெச்சம். அடுத்த கொஸ்டின், பண்ணோடு தமிழொப்பாய் என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து எது? ஆன்சர் வந்து தேவாரம். நான்கு என்ற எண்ணை குறிக்கும் தமிழ் எழுத்து எது? ஆன்சர் வந்து நான்கு அப்படிங்கிறது எண்ணை குறிக்கக்கூடிய தமிழ் சொல் வந்து ச. மாணவர்களை உங்களுக்கு சீருடை இல்லையோ என வினவும் வினா. ஆன்சர் வந்து கொடை வினா. பொருந்தாத மரபு தொடரை குறிப்பிடுக. குயில் கூவும், மயில் அகவும், கோழி கூவும், கிளி பேசும். இதில் வந்து பொருந்தாத மரபு தொடர் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி, கோழி வந்து கொக்கரிக்கும். கோழி கூவுங்கிறது தவறானது. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்சொடர் ஆக்குக. மனம் வைத்தாய் புதுமை மண்ணில் மலருக்குள். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணில் புதுமை மலருக்குள் மனம் வைத்தாய் அப்படிங்கிறது சரியான ஆன்சர். திருவாசகத்தில் இடம்பெற்ற பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு. சொல்லிசை அளப்படையை தேர்ந்தெடு. ஆன்சர் வந்து தளியி. பிரித்தெழுதுக வெவ் வெவ்விருப்பாணி. பிரித்தெழுதுக வெவ்விருப்பாணி. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, வெண்மை கூட்டல் இரும்பு கூட்டல் ஆணி. பொருந்தாத இணையை கண்டறிக.
இதோடைய ஆன்சர் வந்து பயுள்னா இன்பம் அப்படிங்கிறது பொருந்தாதது. பிரித்தெழுதுக. நன்கணியர் அப்படிங்கிறத பிரித்தெழுதுக. ஆன்சர் வந்து என்னது? நன்கு கூட்டல் அணியர் தான் நன்கணியர். அடுத்த ஒரு பொறுத்துக. வைத்திருப்பம், கௌடம், பாஞ்சாலம், மாகதம். இதுக்கு மதுரகவி, ஆசுகவி, வித்தாரகவி, சித்திரகவி. இது வந்து பொறுத்துக. இதனால இந்த கொஸ்டின் வந்து நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து என்னது? Option C two one four three. விளிம்பி என்பதன் டேஷ் பெயர். விளிம்பி அப்படிங்கிறது என்ன பெயர்? விளிம்பி நாகனார்னு வரும்ல, அதில் உள்ள விளிம்பி அப்படிங்கிறது என்ன பெயர்னு கேட்டிருக்காங்க. விளிம்பி அப்படிங்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊர் பெயர். நாகனாருங்கிறது அந்த புலவரோட பெயர். அற்புத பல ஆவணங்காட்டி அடியனா என்னை ஆளது கொன் பாடியவர் யார்? ஆன்சர் வந்து சுந்தரர். சங்க நூலுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு. சங்க நூலுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு வந்து என்ன அழைக்கப்படுகிறது? பதினேழு கீழ்கணக்கு நூல்கள். பொருந்தாத இணையை கண்டறிக. சிறுபஞ்சமூலம் காரியாசான், ஞானரதம் பாரதியார், எழுத்து சீசு செல்லப்பா, குயில் பாட்டு கண்ணதாசன். இதில் பொருந்தாத இணை வந்து என்ன? ஆன்சர் குயில் பாட்டு கண்ணதாசன்கிறது தவறு. பண்ணோடு தமிழொப்பாய் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து எது? இந்த கொஸ்டின் இப்போ தான் பார்த்தோம். இந்த கொஸ்டின் வந்து ரெண்டு டைம் வந்து ஒரே கொஸ்டின் வந்து ரிப்பீட் ஆயிருக்கு. ஆன்சர் வந்து என்னது? தேவாரம். ஆயிரம் யானைகளை போரில் கொன்ற வீரனை புகழ்ந்து பாடும் இலக்கியம். ஆன்சர் ஆயிரம் யானைகளை போரில் கொன்ற வீரனை புகழ்ந்து பாடும் பாடல் இலக்கியம் வந்து பரணி. கிறிஸ்துவ கம்பர் என புகழப்படுபவர். ஆன்சர் கிறிஸ்துவ கம்பர் வந்து யாரு? ஹெச் ஏ கிருட்டிணனார். நற்றிணையை தொகுத்தவர் தொகுப்பித்தவர். ஆன்சர் வந்து பன்னாடு தந்த மாறன் வழுதி. திருக்குறளில் எத்தனை அதிகாரம் உள்ளன? எவ்வளோ ஈஸியாக கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா அந்த காலத்தில். ஆன்சர் வந்து நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள். பாரதிதாசனார் எச்சிறப்பரால் அழைக்கப்படுகிறார்? பாரதிதாசனோட சிறப்பு பேர் வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து என்னது? பாரதிதாசர் வந்து பாரதிதாசன் புரட்சி கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். உரையிடையிட்ட பாட்டுடை செயல் என வழங்கப்படும் காப்பியம் எது? ஆன்சர் சிலப்பதிகாரம். அடுத்து பொறுத்துக, இதை பொருத்தி சொல்லுங்க.
ஆன்சர் இதோட answer two three four one. அடுத்தது ஆகாய தாமரை, ஆயிரங்காலத்து பயிர், முதலை கண்ணீர், கொட்டி அழைத்தல். இதற்கான பொருள் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதை மேட்ச் பண்ணி பொருத்தி ஆன்சர் சொல்லுங்கள். இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆகாய தாமரை அப்படிங்கிறது இல்லாத ஒன்று, ஆயிரங்காயிரத்து ஆயிரங்காலத்து பயிர் அப்படிங்கிறது நீண்ட காலத்திற்கு உரியது. ஓகேவா? முதலை கண்ணீருங்கிறது பொய் அழுகை, கொட்டி அளத்தல் அப்படிங்கிறது மிகுதியாய் பேசுதல். So four three two one. இது எங்கே இருக்குது answer? Option A four three two one. சைவ திருமுறைகளில் டேஸ் திருமுறை திருமந்திரம். சைவ திருமுறைகளில் எத்தனாவது திருமுறை வந்து திருமந்திரம்ட்டு கேட்குறாங்க. இது ரொம்ப ஈஸியான கேள்வி. ஆன்சர் வந்து எத்தனை? பத்தாவது திருமுறை வந்து திருமந்திரம். ஒன்றை குலம் ஒருவனை தேவன் என்பதை எந்த நூலின் புகழ்மிக்க தொடர்? ஆன்சர் ஒன்றை குலம் ஒருவனை தேவன் அப்படிங்கிறது திருமந்திரத்தோட புகழ்மிக்க தொடர். தவறானதை தேர்வு செய்க. குமரகுருபரோட நூல்களில் தவறாக இருக்கக்கூடியதை தேர்வு செய்க. கந்தர் கலிவெண்பா, வேதியர் ஒழுக்கம், நீதிநெறி விளக்கம், சகலகலா வள்ளி மாலை. இதில் தவறானது வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா வேதியர் ஒழுக்கம். கண்டகத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய ஐந்து மூலிகையின் பகுதிகள் உடல் நோயை தீர்ப்பன. எந்த பகுதின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சுமே வந்து என்னது? வேர். ஸோ வேர். முக்கூடற் பள்ளு கற்பதன் பயன். ஆன்சர் வந்து உழவு தொழில், மீன் வகைகள், விதைகளின் பெயர்கள் அனைத்தும். ஸோ இதோடைய ஆன்சர் வந்து என்னது? இந்த மூணுமே சரிதான், அனைத்தும் அப்படிங்கிறது ஆன்சர். சூழ்ந்து மாமாயில் ஆடி நாடகம் துளக்குறுத்தனேவே இப் இடம்பெற்றுள்ள காப்பியம். சூழ்ந்து மாமாயி மாமயி அப்படிங்கிறது எதில் வருதுன்னா சீவக சிந்தாமணி. மயிரி அப்படிங்கிறதோடைய பொருள் வந்து என்ன? மயிரி அப்படிங்கிறதோட பொருள் வந்து என்ன? மயிரி அப்படிங்கிறதுனா என்னது? மயக்கம் அப்படின்ட்டு பொருளை தரக்கூடியது. திருவிளையாடல் புராணத்தில் வரும் விருத்தப்பாக்களின் எண்ணிக்கை. ஆன்சர் திருவிளையாடல் புராணத்தில் வரும் விருத்தப்பாக்களின் எண்ணிக்கை மூவாயிரத்தி முன்னூற்றி மூவாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி மூன்று. ஓகேவா? மூவாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி மூன்று. மணிமேகலையில் குறிப்பிடும் குற்றங்கள் எத்தனை?
ஆன்சர் மணிமேகலையில் குறிப்பிடும் குற்றங்கள் வந்து எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா பத்து குற்றங்கள். உடம்பார் அழியின் உயிரார் அழியின், இது வந்து யாருடைய கூற்று? ஆன்சர் வந்து திருமூலர். என்னுடைய சகோதரின் மரணத்தை விடவும் வள்ளியம்மையின் மரணம் பேரிடியாக இருந்தது என்று கூறியவர் யாரு? காந்தியடிகள். இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என குறிப்பிட்டவர் யார்? இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என குறிப்பிட்டவர் வந்து யாரு? ச அகத்தியலிங்கம். இந்தியாவின் தேசிய பங்கு விகிதம் இந்த நூலுக்குரியவர் மூச்சை விட்டு சென்ற நாள். அதாவது இந்த நூலை எழுதியவர் யாரு, அவர் வந்து இறந்த நாள் வந்து எப்போதுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து யார் எழுதுனதுன்னா அம்பேத்கரோட நூல் தான். ஓகேவா? அவர் இறந்த நாள் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு டிசம்பர் ஆறு. கோட்டோவியங்கள் என்பது? ஆன்சர் கோட்டோவியங்கள் என்பது மூன்று கோடும் வரைவது தான் வந்து என்னது? கோட்டோவியம். தமிழர் வளர்த்த நுண்கலைகளில் முன்னணியில் நிற்கும் கலை. ஆன்சர் வந்து என்னது? முன்னணியில் நிற்கும் கலை வந்து ஓவியக்கலை. நாளை என் தாய்மொழி சாகுமெனில், ஒரு செகண்ட், நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன் என்றவர். இது ரொம்ப ஃபேமஸ் ஆனது. ஆன்சர் வந்து ரசூல் கம்சதோவ். கண்ணுள் வினைஞர் என்று அழைக்கப்படுபவர். ஆன்சர் வந்து என்னது? கண்ணுள் வினைஞர் அப்படின்ட்டு அழைக்கப்படுபவர் யாரு? ஓவியர். மோகனரங்கனின் தமிழ் ஒலித்து கொண்டிருக்கும் பொருட்கள். இந்த அனைத்தும்னு கொடுத்தா மேக்சிமம் அதான் ஆன்சர் ஆகும். மோகனரங்கனின் தமிழ் ஒலித்து கொண்டிருக்கும் பொருட்கள் வந்து வானொலி, ஓகேவா, பாவரங்க மேடை, தொலைக்காட்சி, இது எல்லாமே வந்து சரி. இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை என்றவர் யார்? ஆன்சர் வந்து யாரு? சுரதா. போல செய்தல் பண்பை அடிப்படையாக கொண்ட கலை. ஆன்சர் போல செய்தல் அப்படிங்கிறது என்னது? நாடக கலை. தமிழ் வேலி என்ற மதுரை தமிழ்ச் சங்கத்தினை கூறிய நூல். தமிழ் வேலி அப்படிங்கிறது வந்து எந்த நூலில் வரும்னு பார்த்தீங்கன்னா பரிபாடல். முனுசாமி மங்கலம் இணையருக்கு பிறந்த மங்கை.
முனுசாமி மங்கலம் இவங்களுக்கு பிறந்த மங்கை வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மை. என்றுமுள்ள தென்தமிழ் என்றவர். என்றுமுள்ள தென்தமிழ் என்றவர் யாரு? கம்பர். அந்தமான் எவ்வகை மொழி? அந்தமான் வந்து என்னது? ஒரு பொதுமொழி. தொகை சொல்லை விரித்தெழுதுக. நானிலம் அப்படிங்கிறதோடைய எக்ஸ்பென்ஷன் என்ன? நானிலம் அப்படிங்கிறது என்னது? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். பாலை வந்து கிடையாது. பின்வரும் இலக்கண குறிப்புக்கு பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக்க. உருவகத்திற்கு பொருந்தாத சொல் வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. உருவகத்திற்கு பொருந்தாத சொல் தேன் தமிழ். தமிழில் ஓர் எழுத்து ஒரு மொழி டேஷ் உள்ளன. ஆன்சர் வந்து எத்தனை? நாற்பத்தி இரண்டு. பொறுத்துக்க. பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உயிர்ச்சொல் கொடுத்துருக்காங்க. அதை சைடில் உள்ளதோட பொருத்தி ஆன்சரை சொல்லுங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option B four one two three. ஆங்கில சொல்லிற்கான சரியான தமிழ் சொல் யாது? Indian succession act. Answer வந்து என்னது? இந்திய வாரிசுரிமை சட்டம். என்னே தமிழின் இனிமை. என்னே தமிழின் இனிமை. இதோடைய ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உணர்ச்சி தொடர். திருத்தப்படாத அச்சுப்படி இதற்கு சரியான ஆங்கில சொல்லை காண்கள். திருத்தப்படாத அச்சுப்படி அப்படிங்கிறதுக்கு சரியான ஆங்கில சொல் வந்து என்னது? Green proof. முற்றிய லுகர முற்றிய லுகரச் சொல் வந்து எது? முற்றிய லுகரச் சொல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கதவு. ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். இக்குறளில் முதல் இரு சீர்களில் அமைந்துள்ள எதுகை என்ன வகை? அவங்களே சொல்லிட்டாங்க, முதல் இரு சீர்களில் வந்துள்ள எதுகை வந்து என்ன வகை? முதல் இரு, முதல் இருனா இதுவும் இதுவும் ஓகேவா? ஒன்று ரெண்டு வந்துச்சுன்னா அது என்னது? இணை எதுகை. முருகன் ஓகே, இதை வந்து நீங்களே பொறுத்து சொல்லுங்க. முருகன் உழைப்பால் உயர்ந்தான். பண்டைய மன்னர்கள் தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபட்டனர். அமுதா பாடத்தை எழுதினால் கண்ணன் வந்தான். மேட்ச் பண்ணி சொல்லுங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option A three four two one. குறுந்தொகைக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர்.
ஆன்சர் வந்து என்னது? பெருந்தேவனார். தனிச்சொல் இன்றி நான்கடியாய் வரும் வெண்பா. ஆன்சர் வந்து இன்னிசை வெண்பா. வாக்கிய அமைப்பினை கண்டறிக. மாலதி திருக்குறள் கற்றாள். இதோடைய ஆன்சர் வந்து என்னது? மாலதி திருக்குறள் கற்றாள் அப்படிங்கிறது தன்வினை. ஒரு பொருளின் தன்மையை மிகுதிப்படு மிகைப்படுத்தி கூறுவது. ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொருளின் தன்மையை மிகைப்படுத்தி கூறுவது வந்து என்னது? உயர்வு நவிற்சி அணி. குறுந்தொகை பாடல்களின் எண்ணிக்கை. ஆன்சர் குறுந்தொகை பாடல்களின் எண்ணிக்கை வந்து நானூற்றி ஒன்று. அடுத்த வையை நாடவன் யார்? வையை நாடவன் யார்? இதோடைய ஆன்சர் வந்து யாரு? பாண்டியன். ஒளி வேறுபாடு அறிந்து எழுதுக. வாழை வாழை. ஆன்சர் வந்து இந்த வாழை, முதல் வாழை அப்படிங்கிறது என்னது? இளம்பெண். இந்த வாழைங்கிறது ஒரு மீன் வகை. அடுத்து தவறான விடையை தேர்வு செய்க. ஆன்சர் வந்து சிலப்பதிகாரம் கைலாய மலை வந்து கிடையாது. ஆன்சர் வந்து தப்பு. வெட்ட வெளியை கடவுளாக வழிபட்ட சித்தர் யார்? வெட்ட வெளியேயே வெட்ட வழியை ஓகே வெட்ட வெளியை கடவுளாக வழிபட்ட சித்தர் வந்து கடுவெளி சித்தர். இந்த கொஸ்டின் வந்து நிறைய டைம் வந்து கேட்டிருக்காங்க. ஐங்குறு நூறு நூலை தொகுத்தவர் தொகுப்பித்தவர் ஐங்குறு நூலை தொகுப்பித்தவர் யார்? ஆன்சர் வந்து யானை கட்சை மாந்தன் சேரல் இரும்போரை. பக்தி நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பாராட்ட பெற்றவர். ஆன்சர் வந்து யாரு? சேக்கிழார். ஒன்றை குலம் ஒருவனை தேவன் என பாடியவர் யார்? இந்த கொஸ்டின் ரிப்பீட் கொஸ்டின் தான். ஒன்றே குலம் ஒருவனை தேவன் அப்படின்ட்டு பாடியவர் வந்து திருமூலர். எனக்கு மிக விருப்பமான இலக்கியம் ஒன்று ஒன்றென்றால் அது கலிங்கத்து பரணியே. யார் கூற்று? ஆன்சர் வந்து என்னது? பேரறிஞர் அண்ணா. திருக்குறளுக்கு பதின்மன் உரை எழுதியுள்ளனர். அவர் உரைகளில் சிறந்த உரை எழுதிய தமிழ் சான்றோர் யார்?
ஆன்சர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா பரிமேலகர். ஏலாதி டேஸ் நூல்களுள் ஒன்று. ஆன்சர் ஏலாதி வந்து பதினைந்து கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. நெஞ்சையல்லும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர். ஆன்சர் வந்து யாரு? பாரதியார். சைவ சமய குரவர் நால்வருள் அரி அரிமர்த்தன பாண்டியனிடம் தலைமை அமைச்சராக பணியாற்றியவர் யார்? சைவ சமய குரவர் நால்வரில் அரிமர்த்தன பாண்டியனிடம் தலைமை அமைச்சராக பணியாற்றியவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகர். மருந்து பொருட்களின் பெயரில் அமைந்த இரு நூல்கள். ஆன்சர் வந்து என்னது? திருகடிகமும் ஏலாதியும். சரியானவற்றை பொறுத்துக. கான், உழுவை, மடங்கல், எண்கு, இதை வந்து பொறுத்துக. இதோடைய ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கான் அப்படிங்கிறது என்னது? காடு. உழுவை அப்படிங்கிறது புலி. மடங்கல் அப்படிங்கிறது சிங்கம். எண்கு அப்படிங்கிறது கரடி. Four three two one. Answer option A four three two one. பகைவனிடமும் அன்பு காட்டு என கூறிய நூல். ஆன்சர் பகைவனிடமும் அன்பு காட்டு என கூறிய நூல் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா பைபிள். பொருந்தாததை தேர்ந்தெடுத்து எழுதுக. கடுவெளி சித்தர் அறிவுரைகளில் பொருந்தாதது வந்து என்னது? பெண்களை பழித்து பேசாதே, பாம்போடு விளையாடாதே, போலி வேடங்களை போடாதே, தீயொழுக்கம் செய்யாதே. இதில் வந்து பொருந்தாதது தவறானது வந்து எது? இது ஒரு பாடலில் வரும். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தீயொழுக்கம் செய்யாதே அப்படிங்கிறது தான் ஆன்சர். பொருத்தமான பழமொழியை கண்டறி. கற்றவனுக்கு கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா. இது ரிலேட் இது கூட ரிலேட்டடாக உள்ள பழமொழியை சொல்லுங்க. கற்றவனுக்கு கற்றுச்சோறு வேண்டாம் அப்படிங்கிறதுக்கு இணையான பழமொழி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆற்றுனா வேண்டுவது இல். அகநானூற்றில் முதல் நூற்றி இருபது பாடல்கள் அடங்கிய பகுதி. ஆன்சர் வந்து களிற்று யானை நிரை. வியாசரின் பாரதத்தை தழுவி எழுதப்பட்ட நூல். வியாசரின் பாரதத்தை தழுவி எழுதப்பட்டுள்ள நூல் வந்து எது? பாஞ்சாலி சபதம். மூன்றுரை அரையனார் என்ற பெயரில் அரையனார் எனும் சொல்லின் பொருள் வந்து என்ன? மூன்றுரை அரையனார்ல வந்து அரையனார் அப்படிங்கிறது சொல்லோட பொருள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அரசன். சேறு அடுதோள் நல்லாதன் என பாராட்டப்ப பாராட்டுவது.
ஆன்சர் சேறு அடுதோல் நல்லாதன் அப்படிங்கிறது பாயிரம். திருவிளையாடல் புராணத்திற்கு உரை எழுதியவர்? ஆன்சர் வந்து நாமு வேங்கடசாமி நாட்டார். அடுத்து இதை பொறுத்து ஆன்சர் சொல்லுங்க. இதோடைய இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஒன் ஃபோர் டூ. வாய் நீர் அப்படிங்கிறத பிரித்தெழுதுக. ஆன்சர் வந்து என்னது? வாயின் கூட்டல் நீர். நடுவண் அரசு தமிழ் மொழியை செம்மொழியாக அறிவித்த ஆண்டு? ஆன்சர் வந்து என்னது? நடுவண் அரசு தமிழ் மொழியை செம்மொழியாக அறிவித்த வருடம் வந்து இரண்டாயிரத்தி நான்கு. நுண்ணிய நூல் பல கற்றவருக்கே அமைந்த அரிய கலை எது? ஆன்சர் வந்து பேச்சுக்கலை. என்னுடைய நாடு எனும் பாடல் இடம்பெற்றுள்ள தலைப்பு? ஆன்சர் வந்து தேசிய மலர். சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது என உணர்ந்தவர் என உணர்ந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். அரசின் கீழ் திசை சுவடி நூலகம் அமைந்துள்ள இடம்? ஆன்சர் வந்து என்னது? சென்னை. திராவிட எனும் சொல்லே தமிழ் எனும் சொல்லிலிருந்து உருவானதாகும் என்று கூறியவர்? ஆன்சர் வந்து என்னது? ஈராஸ் பாதிரியார். நிலத்திலும் தொடர் உப்புத்தன்மை நீரிலும் வாழும் பறவை? ஆன்சர் வந்து பூநாரை. தமிழகத்தின் வெஸ்ட் ஒர்த் என்று அழைக்கப்படுபவர்? தமிழகத்தின் வெஸ்ட் ஒர்த் அப்படின்ட்டு அழைக்கப்படுபவர் யாரு? வாணிதாசன். நாடக சாலையொத்த நற்காலை சாலை ஒன்றிய நீடுலகில் உண்டோ நிகழ்த்து. இதில் நாடக சாலையொத்த அப்படின்ட்டு பார்த்தாலே ஆன்சர் வந்து போட்டுடலாம் யார் இதுன்ட்டு. ஆன்சர் யாரு? கவிமணி தேசிக விநாயகனார். ஒளிப்படம் எடுக்கும் முறையை கண்டுபிடித்த ஆண்டு? ஆன்சர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பது. பாவேந்தர் பாரதிதாசன் பாடியது? பாரதிதாசனோட பாட்டு இதில் வந்து எதுன்னு பண்ணால் தேனோக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி அப்படிங்கிறது பாரதிதாசனுடைய பாடல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் நூற்றுக்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்ட் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோ சந்திப்போம். பை.